Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட செகண்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் பார்ட்டில் ஹீரோயின் ஹீரோவை யூஸ் பண்ணி சோவையும் அவனோட செகண்ட் ஒய்ஃபையும் அப்புறம் அவளுக்கு ஹெல்ப் பண்ண அவளோட அம்மாவையும் பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஓப்பனிங் சீனில் ஹீரோயின் சோ அப்புறம் அவனோட பேரண்ட்ஸ் அப்புறம் அவனோட செகண்ட் ஒய்ஃப் முன்னாடி நான் டிவோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறா. எனது டிவோர்ஸா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. எங்கள் மேரேஜ் கிங்னால தான் நடந்தது, எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் எந்த பாண்டும் இல்லை, ஃபீலிங்ஸை ஃபோர்ஸ் பண்ணிலாம் கொண்டு வர முடியாது, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நான் அதுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு சோவோட பேரண்ட்ஸை பார்த்து சொல்கிறா. அவங்க ரொம்ப பெருமையாக பரவாயில்ல நம்மளை பற்றி நல்லதாக தான் பேசுகிறா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாரோட நல்லதுக்காகவும் நான் டிவோர்ஸ் பண்ணலாங்கிற முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறா. இதை கேட்டதுமே செகண்ட் ஒய்ஃப்க்கு ரொம்ப ஹாப்பி ஆகுது. அவ சிரிக்கிறா. சோவும் இந்த முடிவுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறான். அவனோட பேரண்ட்ஸ் ரொம்ப நல்ல முடிவு தான் எடுத்திருக்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் சிரிச்சுட்டு நான் எப்பயுமே ப்ரூஃபை தான் ரொம்ப நம்புவேன், ஸோ இந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணு அப்படின்னு சோவை பார்த்து சொல்கிறா. சோவும் சைன் பண்ணிடுறான். அப்போ அங்கே ஒருத்தன் ஓடி வந்து சோ கிட்ட கிங்கிட்ட இருந்து லெட்டரை அவங்களோட அசிஸ்டன்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறான். சோவோட அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகுது. அவங்க உடனே என்னோட பையனுக்கு ரிவார்டு வந்திருக்கு போல, வாங்க எல்லாரும் போய் அதை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோயினோட அசிஸ்டண்ட் அவகிட்ட சோ இப்படி டிவோர்ஸ்க்கு அக்செப்ட் பண்ணிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல, சோக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறதா எல்லாரும் பேசிக்கிறாங்க, இவ்வளோ நாளாக அவன் கஷ்டப்பட்டப்ப நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்த பணம் நகையை வச்சு தான் அவனை ஹெல்ப் பண்ணி அவனை பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் இந்த டைமில் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டீங்களே, இப்போ எல்லா பெனிஃபிட்டும் யுவானுக்கு தானே கிடைக்கும் அப்படிங்கிறா. ஹீரோயின் சிரிச்சுட்டு சோக்கு தான் ரிவார்டு வந்திருக்குன்னு யார் சொன்னா அப்படிங்கிறா. கிங்கோட லெட்டர் எடுத்துகிட்டு வந்தவர் சோவோட அஃபிஷியல் ஒய்ஃப் இங்கே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. யுவான் உடனே நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறா. நீ செகண்ட் ஒய்ஃப் அஃபிஷியல் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் இப்படி சொன்னது யுவானுக்கு கடுப்பாகுது. அப்புறம் ஹீரோயின் அங்கே வந்து நான் தான் அஃபிஷியல் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறா. சோவோட அம்மாவை பார்த்து என்னை பார்க்க தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் வழி விடுறீங்களா அப்படிங்கிறா. அவங்க கோவத்தோட நகர்றாங்க. அப்புறம் அந்த லெட்டரை படிக்கிறாரு. சோவோட அஃபிஷியல் ஒய்ஃப் ரொம்ப கைண்டாக டிசிப்ளினாக இருக்கா, ஒரு நல்ல ஒய்ஃபாக அவள் இருக்கா, இந்த ஊரில் இருக்க எல்லா பொண்ணுக்கும் ஒரு ரோல் மாடலாக அவள் இருக்கா, இதை பாராட்டுற மாதிரி அவளுக்கு நிறைய கிஃப்ட்டு, கோல்டு, ஜுவல்லரி இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், இது மட்டும் இல்லாமல் அவளை செகண்ட் ரேங்க்கு ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த லெட்டரில் இருக்குது. இந்த லெட்டரை படிச்சுட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கிங்கோட ஆள் அங்கேருந்து போயிடுறாரு. அங்கே இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது, இவளுக்கு எதுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. சோவோட அம்மா இந்த கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட நாமெல்லாம் ஒரே ஃபேமிலி தானே, நீ இப்படி அச்சீவ் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு ஹீரோயினை பாராட்டுறாங்க. அது நடிக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்களை கூப்பிட்டு இந்த பணத்தை இந்த ஜுவல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே இந்த கிஃப்டெல்லாம் எனக்கு கொடுத்தது, எனக்கும் சோக்கும் தான் டிவோர்ஸ் ஆகிடுச்சுல, ஸோ இந்த கிஃப்ட் எல்லாமே என்னோட வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிறா. அவளோட ஆட்களை கூப்பிட்டு அந்த கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போக சொல்கிறா. அடுத்த சீனில் ஹீரோயினோட அசிஸ்டன்ட் அவகிட்ட சோக்கு ரிவார்டு கொடுக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறா.
ஹீரோயின் சிரிச்சுட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறா. ஹீரோயினோட தம்பியோட மாமனார் கோர்ட்டில் கிங்கோட ஒர்க் பண்ணுவார் போல். அவர் கிங்குக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பார் போல். அவர்கிட்ட சோ செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறான், ஹீரோயினும் சண்டை போடாமல் அக்செப்ட் பண்ணிட்டா, நீங்கள் அந்த செகண்ட் மேரேஜ்க்கு கிஃப்ட்டு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லு. அவர் ரொம்ப நல்லவர். ஸோ இந்த நியூஸை கண்டிப்பாக அவர் கிங்கிட்ட சொல்வார். கிங் பண்ணி வச்ச கல்யாணத்தையே சோ மீறினதை கிங் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய கிஃப்ட்டு கொடுத்து அனுப்புவார் அப்படின்னு அவ சொல்கிறா. அவளோட தம்பி உடனே இது நல்ல ஐடியாவாக இருக்கே, இப்படி பண்ணால் உன்னோட நிலைமையும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும், உனக்கு சப்போர்ட்டும் கிடைக்கும், ஸோ நான் இதை கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறான். அடுத்த சீனில் யுவான் கிங் அவளுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ஹீரோயின் தான் கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருப்பா அப்படிங்கிறா. சோவோட அப்பா உடனே அவளோட பிரதரோட மாமனாரை வச்சு ஏதாவது பண்ணியிருப்பாங்க, யுவான் எம்ப்ரஸ் ஆன உன்னோட அம்மாவுக்கு சோக்கு ரிவார்டு கொடுக்கணுங்கிறத ஞாபகப்படுத்து அப்படிங்கிறாரு. அவளும் ஓகேங்கிறா. நீ செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அவள் கஷ்டப்படுவா, நம்மக்கிட்ட கெஞ்சிட்டு அடிமையாக இருப்பான்னு நினச்சோம், ஆனால் அவள் இப்படி இருப்பான்னு நான் நினைக்கல அப்படிங்கிறாரு. அவனோட அம்மா உடனே அந்த கிஃப்ட் எல்லாமே நம்ம ஃபேமிலிக்கு தான் சொந்தம், அதெல்லாம் அவள் எடுத்துகிட்டு போக நான் விட மாட்டேன், அதை எப்படியாவது நம்ம ஃபேமிலிக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட ஹீரோயின் இந்த கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அதெல்லாம் திருடுறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ண அப்படிங்கிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயின் அவளோட ஆட்களோட கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு அவளோட வீட்டுக்கு போயிட்டுருக்கா. அந்த கிஃப்டை திருடிட்டு போக நிறைய பேர் வராங்க. திருடனுங்க எல்லார் கழுத்துலையும் கத்தியை வச்சு மிரட்டுறானுங்க. ஹீரோயின் பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல ஹீரோ நிற்கிறான். அதை பார்க்குறா. அவனும் மாடியிலேருந்து இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கான். அவனை பார்த்துட்டு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கத்துறா. இவனை பார்த்துட்டு தான் அவள் வேணும்னே கத்துறாங்கிறத ஹீரோ கண்டுபிடிச்சிட்றான். ஸோ வேணும்னே ஹீரோ தெரியாத மாதிரி கண்டுக்காமல் இருக்கான். இவ கத்தவும் இவளை அடிக்க வராங்க. இவ ஆல்ரெடி ஓரளவு ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருப்பா போல. இவளோட ஆட்கள் அங்கே இருக்க திருடங்க மேலே கலர் பொடியை தூவுறாங்க. அந்த கேப்பில் இவளோட ஆட்கள் அந்த திருடன்களை போட்டு அடிக்கிறாங்க பாதி பேரை. அதுக்கப்புறம் அந்த திருடங்களில் பாதி பேர் அங்கே இருக்க கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்க. அப்புறம் அவள் ஹீரோ இருந்த இடத்துக்கு வரா. அவனை தேடுறா. அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறா. ஹீரோ அங்கே வந்து அவள் பின்னாடி நிற்கிறான். சடனாக அவள் பார்க்கவும் ஹீரோயின் பதட்டமாகறா. ஹீரோயினுக்கு தான் அவன் பிரின்ஸுன்னு தெரியும்ல, ஸோ ஒரு பிரின்ஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணுறா. ஹீரோ சிரிச்சுட்டு அப்போது உனக்கு நான் யாருன்னு தெரியும் அப்படி தானே அப்படிங்கிறான். நீங்கள் இருக்க இடமே ஷைன் ஆகிறப்போ உங்களை எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறா. சொல்லிட்டு கிங்கு கொடுத்த கிஃப்ட்டு திருடிட்டு போயிட்டாங்க, அதை ப்ளீஸ் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிறா. ஹீரோ உடனே அது எப்படி நான் இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே உன் கிஃப்ட்டு திருடு போயிருக்கு, ஏதோ சரியில்லையே அப்படிங்கிறான். இப்போ ஹீரோயின் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறா. ஹீரோயினோட அசிஸ்டண்ட் ஹீரோயின் கிட்ட எதுக்கு அந்த கிஃப்ட் பாக்ஸ் ஃபுல்லாக ஜிகுனாவை தடவை சொன்னீங்க அப்படின்னு கேட்குறா. இந்த ஜிகுனாலாம் இந்த ஜிகுனா ஒருத்தர் மேலே ஒட்டிக்கிச்சுன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஈஸியாலாம் போகாது. நாம் இந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு போகிறப்போ யாராவது திருடினாங்கன்னா அவங்க உடம்புல கண்டிப்பாக ஜிகுனா ஒட்டியிருக்கோம், அதை வச்சு நாம் அந்த திருடங்களை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறா. என்னோட பாஸ்ட் லைஃப்பில் ஜென் இந்த டைமில் இந்த ஊரில் இல்லை, இப்போ இங்கே தான் இருக்கான். இந்த டைமை யூஸ் பண்ணி அவன் கூட டீம் அப் ஆகி அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறா. அந்த திருடங்கள்லாம் இவ செட் பண்ண ஆள் தான் போல். சோவையும் அவனோட ஃபேமிலியையும் பழி வாங்குறதுக்காகவும் ஹீரோ கிட்ட பேசணுங்கிறதுக்காகவும் அவள் அப்படி பண்ணியிருக்கா. என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். நீ யாரை தேடுறேன்னு எனக்கு தெரியும், அவங்க சோ மேன்சனில் தான் இருக்காங்க, அப்படின்னு அவ சொல்ல ஹீரோ திரும்பி என்ன சொல்கிற அப்படிங்கிறான். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறா. ஆனால் நீ என்னை யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுதே அப்படிங்கிறான். அப்போ நீயும் என்னை யூஸ் பண்ணி நீ ஒருத்தர் தேடுறல அவரை கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிறா. ஹீரோ மனசுக்குள்ளே எல்லா ஸ்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒருத்தனை தவிர, நாம் இன்னும் சோ மேன்சனில் தான் அவனை தேடல, ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணி அங்கே போய் தேடுவோம் அப்படின்னு நினைக்கிறான். அடுத்த சீனில் ஹீரோயின் சோ மேன்சனுக்கு ஹீரோவை கூட்டிகிட்டு போகிறா. சோ ஃபேமிலி அங்கே வந்து ஹீரோயினை பார்த்து என்ன அடுத்த பிரச்சனையை கிளப்புறியா அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே கிங் கொடுத்த கிஃப்ட்டு தொலைஞ்சு போச்சு, அதை யாரோ திருடிட்டாங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கவர்மெண்ட் அஃபிஷியலை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறா. அங்கே இருக்க யாருக்குமே ஹீரோ பிரின்ஸுங்கிறது தெரியல. ஃபேமிலி மேட்ரை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சோவோட அம்மா சொல்கிறாங்க. கிங் கொடுத்த கிஃப்ட்டையே ஒருத்தன் திருடிருக்கான், இது கிங்கை ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி, ஸோ அவங்கள கண்டுபிடிச்சி பனிஷ் பண்ணணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த மேன்ஷனில் நீங்கள் சர்ச் பண்ண நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சோ ஃபேமிலி சொல்ல ஹீரோ உடனே இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா நீங்கள் எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சோவோட அம்மா உடனே மேன்சன் ஃபுல்லாக நீங்கள் தேடி அந்த கிஃப்ட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஜிகுனா தடவிருக்கேன், ஸோ திருடன் மேலே கண்டிப்பாக அது ஒட்டியிருக்கும், அதை வச்சு நான் திருடனை கண்டுபிடிச்சிருவேன், திருடனையும் கிஃப்ட்டையும் நான் கண்டுபிடிக்கலன்னா தொலைஞ்சதை அக்செப்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறா. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இவ தொலைஞ்சதை அக்செப்ட் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாள். இதை கேட்டதுமே ஹீரோ அப்படியே அவளையே பார்க்குறான். இவ தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரியே அவளை பார்த்துட்ருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.